துவக்கத்துல வழங்கினாதான், தடைகால துவக்கத்துல வழங்கினா அவங்கவுங்க வந்து அந்தந்த ஒரு மாதம் இரண்டு மாதத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் வந்து வீட்டுக்கு வேண்டிய தேவைகள் மற்ற தேவைகள்லாம் வாங்கி வச்சு கடைசியில வீட்டுல இருக்க அண்டாங்க உண்டா எல்லாத்தையும் எடுத்து கொண்டு அடகுல வச்ச பிறகு கொடுத்து அது அடகு கூட வட்டி கூட ஆக போறது அந்த பணம். குறைஞ்சபட்சம் ஒரு மீனவ மக்கள் குறைஞ்ச செலவு பண்ணாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும். அமைச்சரா வந்து இவரு நம்ம ஜெயக்குமார் அண்ணனை போட்டாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பர்சன்டாவது மக்களுக்கு செஞ்சிருப்பார். அதே நேரம் அவர் செய்யறாரோ செய்யலையா நேரடியா போய் அவர் அணுக முடியுது. என்னப்பா போப்பா நான் நான் பாத்துக்கிறேன்பா நான் பாத்துக்கிறேன்பா என்னப்பா நீ அப்படின்னு அவரோட அந்த ஸ்லாங்ல பேசுவார். பேசக்குள்ளே திருப்தியா இருக்கும். எலெக்ஷன் நேரத்துல ஏதோ சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன் மீனவன் சொல்லிட்டு. ஆனா வெளிப்படையா மீனவன் சொல்லிட்டு வரான் பாருங்க, அவன் தான் மீனவன். அதானிக்கு துறைமுகத்தை கொடுத்த ஒப்புதல் கொடுத்தது யாரு? இன்னைக்கு யார்? இன்னைக்கு அரசாங்கம் யாரு நடக்குது? மீனவரை பொறுத்த வரைக்கும் பேக்கிங் யாருக்கும் பேக்கிங் இல்லை. அன்றைக்கு சம்பாரிச்சு அன்றைக்கு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை தான். அரசாங்கம் வந்து தலையிட்டு அதிகாரிகள் தலையிட்டு பண்ணல. அதிகாரிகளே பிரச்சனை உண்டு பண்ணி அதுல அவங்க லாபம் பாக்குறாங்க. பத்து கிராமம் தான் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. ஏன் என்ன போராட்டம் பண்ணாங்கன்னா, மீனவர் இடம் மீனவ மக்களுக்கு. அவங்க அதாவது இப்போ இருக்கிறவங்க என்னன்னா எதை வேணுமா செய்வாங்க. இருக்கிறத இடிப்பாங்க, இடிக்கிறத கட்டுவாங்க, கட்டினதை மறுபடியும் இடிப்பாங்க. இடிக்க இடிக்கத்தான் கட்ட கட்டதான் பணம்.
தமிழ் வணக்கம். மீனவர் மக்கள் முன்னணியுடைய தலைவராக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மீன்பிடி தடைகாலம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? அவர்களுக்கான உதவித்தொகைகள் தமிழக அரசு வழங்கிட்டாங்களா? என்ன மாதிரி சூழல்கள் இருக்கு?
இந்த வருடம் இது வரைக்கும் தமிழக அரசு வழங்கல. அதாவது தடைகாலத்துக்கு உண்டான நிவாரணம் வழங்க வழங்காதது வந்து மிகவும் வருத்த வருத்தத்தக்கது. இந்த அரசு பொறுப்பேற்று ஒழுங்காவே செய்யல. ஆனா போன முறை வந்து எலெக்ஷன் நேரத்தில் எலெக்ஷன் நடக்குள்ள, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குள்ள, எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி வந்து அந்த மழைக்கால நிவாரணத்தை கொடுக்குறாங்க. அது சட்டப்படி குற்றமா இருந்தாலும் மக்களுக்கு அது கொடுத்ததுனால அந்த நேரத்துல மீனவ மக்களை கொடுத்து சந்தோஷப்படுத்தி ஓட்டு வாங்குறதுக்காக அந்த மாதிரி பண்ணாங்க. அதே இது வந்து ஏன் மக்களை எப்பயும் நிரந்தரமா மீனவ மக்கள் கஷ்டப்படாம இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு அரசு ஏன் நினைக்கலன்னு தெரியல. இது வரைக்கும் தடைகால நிவாரணம் வழங்கல.
பொதுவாகவே இந்த இடைக்கால நிவாரணம் வந்து மீன்பிடி தடைகாலத்தின் துவக்கத்தில் வழங்கப்படுமா அல்லது மீன்பிடி தடைகாலம் முடிந்த பிறகு வழங்கப்படுமா?
அதாவது இந்த இது வந்து இந்த நீங்க கேக்குறீங்க துவக்கத்துல வழங்கணுமா? துவக்கத்துல வழங்கினாதான், தடைகால துவக்கத்துல வழங்கினா அவங்கவுங்க வந்து அந்தந்த ஒரு மாதம் இரண்டு மாதத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் வந்து வீட்டுக்கு வேண்டிய தேவைகள் மற்ற தேவைகள்லாம் வாங்கி வச்சுக்க முடியும். கடைசியில வீட்டுல இருக்க அண்டாங்க உண்டா எல்லாத்தையும் எடுத்து கொண்டு அடகுல வச்ச பிறகு கொடுத்து அது அடகு கூட வட்டி கூட ஆக போறது அந்த பணம். அது நம்ம பணம் ரொம்ப குறைஞ்ச பணமா இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இது மா மாசத்துக்கு ஒரு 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 மாசத்துக்கு ஒரு மா மந்த்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இரண்டு மாசம் தடை இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும் குறைஞ்சபட்சம்.
பத்தாயிரம் ரூபாய் இல்லாம இன்னைக்கு வந்து ஒரு குடும்பம் நடத்த முடியுமா? என்னதான் மீன் மீனவ மக்கள் வந்து இந்த மத்த மக்கள் அடித்த மத்த மக்கள் எப்படி இருக்காங்களோ, குறைஞ்சபட்சம் ஒரு மீனவ மக்கள் குறைஞ்ச செலவு பண்ணாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும். கல்வி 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 இருக்கு. ப- ப- பள்ளி திறக்கிறதுனா இப்ப ப- ஒரு மாதம் முடிஞ்சு இப்ப தடைக்காலம் முடிஞ்ச உடனே ப- பள்ளி இப்ப முடியறதுக்கு முன்னாடி பள்ளி திறந்துருவாங்க. அவங்க பள்ளி படிப்பு கஷ்டம், ஃபீஸ் கட்டணும், என்ன ஏ- ஏகப்பட்ட பிரச்சனைகளை மீனவர் இருக்காங்க. மீனவர் கடல் நம்பி தான் இருக்காங்க. ஆனா அந்த கடல்ல வருமானமே கிடையாது. அரசாங்கம் வந்து இந்த அரசாங்கம் வந்து கடல்ல கடல்ல மீ- வளத்தை பெருக்கிறதுக்காக ஒரு எந்த யுக்தியும் அவங்க பண்ணல. எந்த ஒரு ஒரு ஆ, ஒரு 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 மீன் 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 இனப்பெருக்கம் ஆகணும், இல்ல பவளப்பாறை உண்டு பண்ணணும், மீன் பெருக்காகி மீன் ம- மக்கள் வந்து மீனவ மக்கள் சந்தோஷமா இருக்கணும்ன்ற எண்ணமே இல்லை. மீனவர்ன்ற ஒன்று இருக்காங்களா என்றது கூட அரசாங்கம் தெரியாம இருக்குன்னு தான் என்னோட கருத்து.
கடந்த ஆண்டு தங்கச்சி மடத்துல ஒரு தொடர் போராட்டத்தை மீனவர்கள் முன்னெடுத்திருந்தாங்க. அப்பொழுது தமிழக அரசின் சார்பாக மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களும் அந்த பகுதி எம்எல்ஏ காதர் முத்து ராமலிங்கம் அவர்களும் வந்து ஒரு உறுதிமொழியை கொடுத்திருந்தாங்க. பத்து நாட்களில் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், குறைந்தபட்சம் ஒரு சில கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வருடங்களை கடந்திருக்கிறது, அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறதா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டு போவாங்க, அவ்வளவுதான், யாரும் செய்ய மாட்டாங்க. அதை மீனவரை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல் சொல்லோடு அதாவது அவங்க சொற்சொல்லோட அவங்க நின்னுக்குவாங்க. அவங்க அவங்க சொல்ற வாக்குறுதியை நாங்களும் நம்பிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்போம், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இந்த அரசாங்கத்துல நடந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ஒரு மீனவ அமைச்சர் இருக்கணும், மீனவ அமைச்சர் இருக்கணும். கடல் கடற்கரை கடலோரத்துல தொடர்புடைய கடற்கரையில தொழில் பண்ணக்கூடிய கடல் கடலோட மக்களோட வாழ்ந்த அமைச்சர் ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு அமைச்சரா இருக்கணும். ஒரு எம்எல்ஏ இருக்கார், ஆனா வந்து அவரு அமைச்சராகல. மீன் தொழிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம அவர் இப்ப இருக்க அமைச்சர் இருக்கார் மீன் தொழில். அவரு பாவம் கடல்ல கால் வைக்கிறதுக்கே ஷூ போட்டு ஷூ நனைய போகுதுன்னு சொல்லிட்டு நாலு பேரை விட்டு தூக்கிட்டு போற சொல்ற அமைச்சர் எப்படி ஒரு மீன் வளத்துறையில அமைச்சரா இருக்க முடியும்? எனக்கும் நம்ம கே பி பி சங்கர் அவர்களுக்கும் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். இருப்பினும் யாரு இருந்தாலும் இல்லைன்னாலும் யாருக்கு ஒரு ஒரு எதிரி எதிரியா இருந்தா கூட சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஆளா இருக்கணும். அது வந்து அந்த கட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து ஏற்கனவே வந்து அண்ணன் சாமி இருந்தார், கே பி பி சாமி அண்ணன் இருந்தாரு, நல்லா பண்ணார் கே பி பி சாமி அண்ணன். அதுல வந்து குறையே கிடையாது கே பி சாமி. ஏன்னா ஒரு மீனவனா அமைச்சரா இருந்தாதான் நாங்க போய் அணுக முடியும். இங்க சென்னையில அமைச்சரா இருந்தாரு, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், காரை நாகப்பட்டினம், அப்புறம் சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் எல்லா இடத்துலயும் வந்து உடனே பார்த்துட்டு பார்த்த உடனே அவரு செய்யறாரோ இல்லையோ, செய்யற செய்யற பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு வேகமா செய்யாம இல்ல, அது பெரும்பகுதி செஞ்சார் அவர். இருக்கிறதே வந்து அந்த அமைச்சர் வந்து அத கலைஞர் கலைஞர் அறிவு கட்டின வரைக்கும் கலைஞர் எப்படி அறிவாளியோ எப்படி புத்திசாலியோ எப்படி பார்த்த பண்ணாரோ அதே மாதிரி ஒரு அமைச்சரை கொடுத்தாரு எங்க சமூகத்துல, சந்தோஷமா பண்ணார். இந்த திருவொற்றியூரே அவரால் வந்து பெருமைப்பட்டுச்சு, நல்லா இருந்தது. அதே மாதிரி அவங்க தம்பி இப்ப இருக்கார், அவர் கடல் கடல் கடற்கரை மீனவர், அவர் தொழிலுக்கு போனவர். அவருக்கு தான் தெரியும் கடல்ல என்ன கஷ்டம், போயிட்டு வந்தா என்ன கஷ்டம், புயல் காலத்துல என்ன கஷ்டம், மழை காலத்துல என்ன கஷ்டம், இல்ல இந்த இந்த தடை காலத்துல எவ்வளவு சிரமம், மீனவ ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு சிரமப்படுவாங்கன்னு தெரியும். அவரும் ஒரு சில இதெல்லாம் தடை காலத்துல ஒரு சில குடும்பத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சிலர்னா கஷ்டப்படு ஃபைபர் போட்டுக்காரங்களோ இல்ல கட்டுமாரம் வச்சு தொழில் பண்றவங்களோ இல்ல வந்து அந்த கூலி விழா பொழைக்கிறவங்களோ அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணாம இல்ல. அதே ஒரு அமைச்சரா இருந்தா அதே அவர் அமைச்சரா இருந்திருந்தா இன்னும் நல்லா சிறப்பா பண்ண முடியும். அதனால மீனவருக்கு இப்போ ஆட்சி முடிய போகுது. இந்த தருணத்திலாவது ஒரு மீன்காரன்
இல்ல, அதைத்தான் கேட்க விரும்புறேன். இந்த ஆட்சியினுடைய துவக்கத்திலிருந்தே இந்த கோரிக்கைகளை அனைத்து தரப்பினரும் முன்வைக்கிறீங்க. உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட மீனவ சமுதாயத்தை சார்ந்த அனைத்து இயக்கங்களும் அமைப்புகளும் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுங்க, மீனவர் பதவி கொடுங்க, மீனவர் அமைச்சர் பதவி கொடுங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த கோரிக்கை காதுகளை எட்டவே இல்லையா அரசினுடைய கவனம்?
அது ஏன்னு தெரியல. ஏன்னா ஏழு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழகம் இருக்கிற வரைக்கும் அமைச்சரா வந்து இவரு நம்ம ஜெயக்குமார் அண்ணனை போட்டாங்க. அவர் வந்து அவர் வந்து எவ்வளவு செய்யணும் செஞ்சாரோ செய்யலையோ அந்த மாதிரி கருத்துக்கு நம்ம போகணும். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பர்சன்டாவது மக்களுக்கு செஞ்சிருப்பார். அதே நேரம் அவர் செய்யறாரோ செய்யலையோ நேரடியா போய் அவர் அணுக முடியுது. என்னப்பா எவ்வளவு நமக்கு எதிரியா இருந்தாலும் அவர் எவ்வளவு நான் எனக்கு அவருக்கும் பல பல நேரத்துல கருத்து வேறுபாடு வந்திருக்கு. என்னப்பா போப்பா நான் பா நான் பாத்துக்கிறேன்பா நான் பாத்துக்கிறேன்பா என்னப்பா நீ அப்படின்னு அவரோட அந்த ஸ்லாங்ல பேசுவார். பேசக்குள்ளே திருப்தியா இருக்கும். அவர் செய்யறாரோ செய்யலையோ அந்த ஸ்லாங்ல. ரெண்டாவது மீனவர் ரைட், எப்படி நம்ம நம்மளோட கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் அவருக்கு தெரியும், அதனால அவர் சொல்வார். அதே மாதிரிதான் நம்ம இவரின் கடற்கரை மீனவர் சங்கர்ல வேற கடற்கரை மீனவர் யாரு போட்டாலும் ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா கடற்கரை மீனவருக்கு இருக்கிறது ஒரே ஆள் கேபிபி சங்கர் அவர்கள் தான். அவருக்கு அட்லீஸ்ட் கட்சியில கூட அந்த பொறுப்பு கொடுக்கல போல அவங்க. அவரு கட்சி விவகாரம் அது வேற. இருந்தாலும் ஒரு ஆட்சி செய்யக்குள்ள ஒரு பொறுப்புல ஒரு மீனவன் ஒரு ஒரு ஆட்சி நடந்துட்டுக்குள்ள அந்த மீனவனுக்கு அந்த பொறுப்பு வேற ஏதோ பொறுப்பு இருந்தா கூட நல்லா இருக்கும்.
இல்ல, அவரு அமைச்சர் மாசு அவர்கள் மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர் தானே, அவருக்கு ஒரு மருத்துவத்துறை கொடுத்திருக்கிறது ஒரு கௌரவம் தானே உங்களுக்கு?
ஆஹ் அது ஒரு சந்தோஷம், வரவேற்கத்தக்கது. அது வந்து நாங்க மாற்று கருத்துல அண்ணன் மாசு அண்ணன் அவர் வந்து மீன்காரன் சொல்றதுக்கே வருத்தப்படுவார். வருத்தப்படுவார்னு சொல்லுவார். அந்த அந்த வருத்தப்படுவார்னு வார்த்தை கிடையாது. அவர் சொல்றதுக்கே ஆஹ் தயங்குவாரு, அச்சப்படுவாரு. எலெக்ஷன் நேரத்துல ஏதோ சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன் மீனவன் சொல்லிட்டு. ஆனா வெளிப்படையா மீனவன் சொல்லிட்டு வரான் பாருங்க, அவன் தான் மீனவன். நான் மீ மீனவரா நான் ஒரு சமூகத்துல இருந்துகிட்டு அந்த சமூகத்தை வச்சு பயன்படுத்தாலும் அதுக்கு அதுக்கு சமூகம் இல்லாத மாதிரி இருக்கும் வந்து மீன்காரன் கிடையாது. நான் மீனவன் மீன்காரன்.
இல்ல, ஒருவேளை அவருக்கு மீன்வளத்துறை கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஆஹ் உங்களுக்கு திருப்திகரமாக அமைந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா மீனவர்களுக்கு?
ஆமா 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 ஆமா. ஏன்னா அவர் கொடுத்திருந்தாலும் ஏதாவது இப்ப நாலு வருஷத்துல ஏதாவது பண்ணிருக்காரான்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அது தெரியல, அவர் கொடுத்திருந்தா எப்படின்னு தெரியல. ஆனா அவர் வெளிப்படையா வரல. அவரு
நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது மீனவர்களுடைய துறை அமைச்சர் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் எதிர்பார்த்த அறிவிப்புகளை வெளியிடவில்லை, இது வந்து கடந்த ஆண்டுகள்ல வந்த அறிவிப்பு அதையே திரும்பி திரும்பி அறிவித்து போயிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து நன்றி.
இன்னும் எத்தனை வருஷம் இவங்க அமைச்சரா இருந்தாலும் இப்படிதான் பழசியை பத்தி பத்தி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சொன்ன நிறைய அறிவிப்புகள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்குள்ள சொன்ன அறிவிப்பு அறிவிப்போட இது ஒப்பிட்டு பார்த்தா அவங்க சொன்ன அறிவிப்பு தான் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. புதுசா ஒன்றும் எதுவும் எடுத்து பண்ணல மீனவர்.
இந்த எல்என்டி பிரச்சனை என்ன சார் நடந்துட்டு இருக்கு? எல்என்டில நடைபெறக்கூடிய இந்த பிரச்சனைகள் தொடர்பான விஷயங்கள் என்ன?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பது ஏக்கர் வந்து வாங்கினாங்க. வாங்கி அதானி துறைமுகத்தை அப்புறம் அதானி துறைமுகத்தை ஆக்கி கிட்டத்தட்ட அறுநூத்தி சில ஏக்கர் அறுநூத்தி பத்து ஏக்கர் அறுநூத்தி ஆமா அறுநூத்தி பத்து ஏக்கரை விரிவு அடைஞ்சாங்க. அறுநூத்தி பத்து ஏக்கர் விரிவு அடைஞ்சும் அங்க கொடுக்க வேலை வாய்ப்பு அவங்க மறுக்கப்பட்டிருக்கு. பழுவேற்காட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அங்க இடம் எடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா இது வரைக்கும் பணம் போய் சேரல யாருக்கும். ஒரு எந்த ஒரு
இல்ல, அங்க குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் தொழிலாளிகள் பயனடைகிறார்கள் அதானி துறைமுகங்களால. ஆனா இந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் பகுதியில மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிறது. இது உள்ளூர் அரசியல்வாதிகளோடு செய்யக்கூடிய பிரச்சனை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் மக்கள் தரப்பிலிருந்து வைக்கப்படுகிறது.
அதாவது உள்ளூர் அரசியல்வாதி தப்பு செஞ்சாலும் பார்க்க வேண்டியது யாரு சார்? அதானிக்கு துறைமுகத்துக்கு யார், அதானிக்கு துறைமுகத்தை கொடுத்த ஒப்புதல் கொடுத்தது யாரு? இன்னைக்கு யார் இன்னைக்கு அரசாங்கம் யாரு நடக்குது? திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் இன்னைக்கு நடக்குது. அவங்க தான் இதை பார்க்கணும். அங்க துறை ரீதியா போத
இல்ல, அவர் ஈடுபட்டிருப்பவர்கள் அவர் கட்சி சார்ந்தவர்கள் தானே அந்த பிரச்சனையில் ஈடுபடுறாங்களா?
கட்சி சார்ந்த ஒரு பிரச்சனை எடுப்பாங்க. மற்றவர் யாராவது குரல் கொடுத்தா அவங்களை அடக்கி ஒடுக்கிடுறாங்க, யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை போட்டு பொய் வழக்கு போட்டு அவங்கள அவங்கள போட்டுடுறாங்க. இதுதான் நடக்குது. யாரும் இதுக்காக ஏன் முன் வர முடியலன்னா, மீனவரை பொறுத்த வரைக்கும் பேக்கிங் யாருக்கும் பேக்கிங் இல்லை. அன்றைக்கு சம்பாரிச்சா அன்றைக்கு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை தான். இப்போ தடை சுத்தம் ஆகி போச்சு, இப்போ சுத்தமாகி போச்சு. அதுக்குள்ள இதை தவிர அங்க வந்து வலைங்களை வந்து தொழில் போறது கூட அரசாங்கம் வந்து சரியா செம்மைப்படுத்தல. இரண்டு ரெண்டு ரெண்டு மூணு குரூப் ஆக்கி அரசாங்கமே வேடிக்கை பார்க்குது. அங்க இருக்க ஏடி இது வரைக்கும் ரெண்டு குரூப் பிரச்சனையை தீர்க்க பார்க்கல, கலெக்டர் தீர்க்க பார்க்கல, எல்லாத்தையும் போயாச்சு. பழவேற்காட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரிக்குள்ள யாருக்கு என்ன பாடுன்னு சொல்லிட்டு பாடு ஒதுக்குல ரெண்டு மூணு ரெண்டு மூணு குரூப் இருக்கு. அவங்களுக்குள்ள இருக்க குரூப்பை வந்து இது இந்த இத்தனை பாடு இந்த குரூப் இந்த பிரிக்கிறதுலயே அவங்க பாடுன்னு சொன்னாக்கா இன்னைக்கு நம்ம போவோம் நம்ம சொல்லுக்கு ஆத்துல எறா பிடிக்கிறதோ மீன் பிடிக்கிறதோ ஆத்துல என்ன ஒரு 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 போட்டு மாதிரி இருக்கும்.
பாடுங்க என்ன பொதுமக்கள்
அதுக்கு வந்து எத்தனை பேர் ஒரு போட்டுக்கு பத்து பேரோ ஆறு பேரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ போவாங்க. ஏறது இதுக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த பாடு இத்தனை இந்த குரூப்ல இத்தனை பாடு இந்த குரூப்ல இத்தனை பாடுன்னு அவங்க தொழிலுக்கு போறதுக்கு வந்து ரெண்டு குரூப்புக்கும் அடிச்சுக்கிறாங்க. அதுல வந்து ஒரு இந்த வலை வந்து வலையில இந்த வலை போடக்கூடாது இந்த போடணும்னு சொல்றேன், அதுல பிரச்சனை வருது. அந்த அரசாங்கம் எதுக்குமே வந்து அரசாங்கம் வந்து தலையிட்டு அதிகாரிகள் தலையிட்டு பண்ணல. அதிகாரிகளே பிரச்சனை உண்டு பண்ணி அதுல அவங்க லாபம் பாக்குறாங்க. அதனால இரண்டு குரூப்பும் சண்டை போடணும்னு பாக்குறாங்க. மீனவ மக்களுக்குள்ளேயே பிரச்சனை உண்டு பண்ணி எப்படி அரசியல்வாதி மீனவ மக்கள் எல்லாம் சண்டை போடனா இருந்தோம்னா நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த இந்த ஊருக்காரங்க இருக்க அதிகாரிகளும் அதே வேலை பண்றாங்க. இந்த ஊர் ஒரே ஊர்ல இருக்கிறதுக்கு ஒரே ஆத்துல இருக்கிறதுக்கு இத்தனை பாடு இத்தனை பாடு பிரிச்சு கொடுக்கறதுக்கு அவங்களால முடியாதுன்னா அப்புறம் என்னத்துக்கு அந்த பதவியில இருக்காங்க அவங்க?
ஏடியோ இல்ல ஜேடியோ இல்ல வந்து கலெக்டரோ இல்ல அங்க இருக்க போலீஸ் கமிஷனரோ போலீஸை வச்சு மிரட்டுறாங்க. அவங்களுக்கு தேவை ரெண்டு பேரும் ஒன்னாயிடக்கூடாது, ஒண்ணு ஒண்ணு சுமூத்தா தொழில் பண்ணக்கூடாது. இதுதான் அரசாங்கத்தோட அஜெண்டாவா இருக்குது.
மீனவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் வழங்கக்கூடிய அந்த உதவித்தொகையை காரணம் காட்டி இந்த இடைக்கால இந்த மீன்பிடி தடை காலத்திற்கான உதவித்தொகை வழங்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கடந்த ஆண்டுகள் இருந்தது. அதுல பெரிய போராட்டங்கள், லேடி ஆபீஸ் முன்னாடி நிறைய மாற்றுத்திறனாளி மீனவர்கள் போராட்டங்கள் ஈடுபட்டாங்க. நாங்க தொழில் இந்த மீன்பிடி தொழிலை தான் செய்கிறோம், எங்களுக்கான தடைகால தொகையை ஏன் வழங்கல அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைத்து போராடினாங்க. இந்த வருடமும் அந்த கோரிக்கைகள் பிரச்சனைகள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை வேறு, மீன்பிடி தடைகாலத்திற்கான உதவித்தொகை வேறு அப்படின்ற வித்தியாசம் இல்லாமல் இந்த அரசு அதிகாரிகள் அது வாங்காதனால இது தரமாட்டோம், இது வாங்காதனால அது தரமாட்டோம்ன்ற மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அரசாங்க காதுல வந்து அமைச்சர் அமைச்சரோ அதான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேனே, மீன்வளத்துறை அமைச்சர் மீனவனா மீனவரா இருந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு செயல்பாடுலாம் நடந்திருக்காது. நேரடியா போய் அணுகி சொல்லியிருப்போம், நேரடியா வந்து பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்கோம். இது மீனவத்துறை அமைச்சரே இங்க வரல. இது வரைக்கும் இங்க வந்து வருடத்துக்கு ஒரு ட்ரிப்போ மாதத்துக்கு ஒரு ட்ரிப்போ ஏதாவது ஒரு கூட்டங்கள் ஆய்வு கூட்டங்கள் நடத்தி பலதரப்பட்ட மீன் தொழில இப்ப மீன் தொழில் பண்றவங்க அமைப்புகளை கூப்பிட்டு பேசி பேசி என்ன என்ன பிரச்சனை, எப்படி பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க அவங்க தெரிஞ்சுக்கணும். அவருக்கு இருக்கும் எனக்கு எனக்கு ஒரே போறோம், நம்ம எங்கேயோ போயிட்டோம்னு வச்சு இவர் யாரு நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல மாதிரி ஒரே ஒரே வீட்டுல உட்காந்துக்கிட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல மாதிரி உட்கார்ந்த மாதிரி. மே தினத்தை முத முதல்ல கொண்டாடியவர் நம்ம சிங்கார தலைவர், எங்களுக்கு முப்பாட்டனார் சிங்கார அவர்கள். அவர்களோட இடத்தை வந்து லைப்ரரியா மாத்தி கொடுக்கணும், அவர்கள் மூதாதையர் இடத்துல வந்து ஆஹ் கட்டடம் கட்டி கொடுக்கணும், அதாவது நினைவு நினைவு கட்டி கொடுக்கணும்னு சொன்னோம். ஏடிஎம்கே ஆட்சியில செவிச்சாச்சாங்க, சாச்சிட்டு இங்கே வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஐயா ஜீவரத்னம் தான் மீனவ தந்தை ஜீவரத்னம் அவர்களுக்கும் ஆஹ் சிந்தனை சிற்பி சிங்கார அவர்களுக்கும் இங்கே பண்ணி கொடுத்தாங்க ஏடிஎம்கே ஆட்சியில. அது எங்களுக்கு வருத்தம் தான் இங்க பண்ணி கொடுத்ததில்ல. இருந்து இருக்கு நாங்க வந்து அவங்கவுங்க வாழ்ந்த இடத்துல பண்ணோம்.
வேற எங்க பண்ணணும்னு கேட்டீங்க? வாழ்ந்த இடம்
அதாவது அவரோட சிந்தனை சிற்பி சிங்கார அவர்கள் இடம் வந்து அதாவது காமரா அந்த ரோடு மெயினா ஃபுல்லாவே அவர் இடம் தான். அவர் இடத்துல தான் வந்து இன்னைக்கு குயின் மேரிஸ் காலேஜ் இருக்கு. அவர் இடத்துல தான் வந்து அந்த அந்த ஸ்கூல் பள்ளிக்கூடம் இருக்கு. பள்ளிக்கூடம் வந்து ஆஹ் பிரிட்டிஷ்காரன் அந்த பள்ளிக்கூடம் பிரிட்டிஷ்காரன் பேர் வச்சுட்டு போயிட்டான். ஆனா அவரோட மூதாதையர் அந்த ஸ்கூல் பின்னாடி தான் இருக்க நினைவு நினைவு எல்லாம் மூதாதையர்.
அதாவது நடுக்குப்பம் பகுதியை குறிப்பிடுறீங்க இல்லையா?
ஆமா, நடுக்குப்பத்துல.
அங்க ஒரு சிலைகள் மீனவர் அமைப்பு சார்பாக திறக்கப்பட்டிருக்கு.
அதாவது அம்மையார் நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட ஆஹ் அம்மாவோட சிலை அங்க திறந்திருக்காங்க. அதாவது நாங்க கோரிக்கை வச்சது, அவங்க இருக்க காலத்திலே கோரிக்கை வச்சது, இந்த இடத்துல அவருக்கு சிங்கார அவர்களுக்கு நினைவு சின்னம் வைக்கணும், ஆஹ் நினைவு சின்னம் நினைவு நினைவு அவரோட சிலை வைக்கணும், நினைவு சின்னம் வைக்கணும், இது நூறு நூ இது லைப்ரரி ஓபன் பண்ணணும், மூதாதையர் ம- மணிமண்டபம் கட்டணும், சிங்காரவேலருக்கும் மணிமண்டபம் கட்டணும், இதெல்லாம் நிறைய கோரிக்கை வச்சோம். ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் முதலமைச்சர் ஆன பிறகு கடைசி காலகட்டத்துல அவருக்கு அந்த இடத்துல இடம் வைக்காம அம்மாவோட இடத்த அம்மாவோட ந- சிலையை கொண்டாந்து இரவோட இரவா நிறுவப்பட்டது. அதுவே தவறு. அவங்களுக்கு இடம் எவ்வளவு இடம் இருக்கு, ஆனா அவரோட இடத்துல நாங்க சொன்னோம் சிங்காரவேலர் சிலையை தான் வைக்கணும்னு சொன்னோம். நாங்க சிங்காரவேலர் சிலையை வைக்கணும்னு சொன்னோம். ஆனா இருப்பினும் வந்து ஆஹ் அம்மா முதலமைச்சர் அந்த அந்த முன்னாள் முதலமைச்சர் அவங்க ஜெயலலிதா அம்மா அம்மாவோட சிலையை அங்க வச்சுட்டாங்க. ஜெயலலிதா அம்மா சிலை வைக்கிறது தப்பு கிடையாது. எங்க சிங்காரவேலர் சிலையை வச்சுட்டு கூட அவங்க சிலையை வச்சிருக்கலாம். இப்ப கூட காலம் அதை நாங்க பலமுறை கோரிக்கை விட்டோம். அந்த இடத்துல அவரோட இடத்துல இப்போ என்னோட வீட்டுல என்னோட என்னோட நீ என்னோட இது இல்லாம அடுத்தவங்கள்ட்ட வைக்க முடியுமா? அத மாதிரிதான் எங்க இடம் அது, மீனவரோட இடம் அது, சிங்கார எங்க முப்பாட்டன் இடம் அது. முப்பாட்டன் இடத்துல யாருக்கும் எதுக்கு அனுமதி? கல்விக்கு கொடுத்தாரா, பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தாரா, காலேஜுக்கு கொடுத்தாரா, மக்களுக்காக கொடுத்தாரா? கொடுத்தது அவர் அவரை மாதிரி பெருந்தன்மையா கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்படிப்பட்ட அவருக்கு ஒரு பெருந்தன்மையா பண்ணணுமா வேணாமா? அது இன்ன வரைக்கும் பண்ணல. அது எங்களுக்கு தமிழ்நாட்டு தமிழகத்தில் உள்ள அத்தனை மீனவருக்கும் அது வருத்தத்தை தான் தருது. இது வந்து இதே போக்குல போச்சுன்னா நாங்க என்னைக்குதான் நாங்க என்னதான் கேள்வி கேட்டாலும் நடக்க மாட்டேது அரசாங்கத்துல.
கடலோர கிராம மீனவர்களுடைய கிராமங்களை பாதுகாப்பதற்கு, அவருடைய வாழ்விடங்களை பாதுகாப்பதற்கு ஒரு கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. மீனவர் கிராம பஞ்சாயத்து தொடர்பாக அமைக்கப்படும், அது தொடர்பாக பாதுகாக்கப்படும் சொல்லி செய்திகள் சொல்லியிருந்தீங்க. இப்ப எந்த நிலையில இருக்கு அது? எந்த மாதிரியான சூழல்?
அதாவது மயிலாப்பூர் மயிலாப்பூர்ல வந்து பாதுகாப்பு மீனவ பாதுகாப்பு குழுன்னு அமைச்சிருக்காங்க. அதுல தென் சென்னை கிடையாது, மயிலாப்பூர் தான் சேர்த்திருக்காங்க.
அது தென் சென்னை கடலோர பகுதி
பத்து கிராமம் தான் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. ஏன் என்ன போராட்டம் பண்ணாங்கன்னா, மீனவர் இடம் மீனவ மக்களுக்கு, அதாவது எப்படி மீனவ தந்தை ஜீவரத்னம் கடல் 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 கடலாளிக்கு கடற்கரை மீனவருக்கு முதல் முதல் முழக்கமிட்டார். அவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி ஒரு ஆளாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு இந்த மாதிரி கடல் கடல் கடற்கரைக்கே கடல் கடலா கடல் கடற்கரைக்கே கடற்கரை மீனவருக்கே சொன்னவர். அவங்க அந்த இதுல இருந்து அந்த விதையில இருந்து வந்தவங்க தான் இவங்களா. இவங்க அவரோட அவங்க முன்னோர்கள் சொன்னதையே வந்து மதிக்க மாட்டாங்க. கடலோரத்துல எல்லா ஃபேக்டரியும் இல்ல என்னென்ன இருக்கிற காற்றாலை காற்றாலை கடல் துறை இப்போ வந்து இந்த மெரினா சமாதியிலேருந்து அண்ணா சமாதியிலேருந்து இவர் சமாதியில இது வரைக்கும் அடையாறு வரைக்கும் திருவான்மியூர் வரைக்கும் இந்த இது வைக்க போறோம்னு சொன்னாங்க. ரோப் கார் போட போறோம்னாங்க. அதுக்கு அதுக்கு அங்க அங்க இருக்க மக்கள் நல்லா திரண்டு எதிர்த்திருக்காங்க.
இல்ல, இந்த இடத்துல ஒரு சின்ன குறுக்கீடு மன்னிக்கணும், இந்த மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் செல்வதற்கு ஒரு மரத்திலான நடைபாதை அமைச்சாங்க.
ஆமா,
அது இன்னைக்கு வந்து செயலிழந்து கிடக்கிறது. கிட்டத்தட்ட அதுக்கான மதிப்பு கோடிகளில். ஆஹ் இப்படிதான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் பாக்குறீங்களா? இந்த ரோப்கார் அமைச்சாலும் அது பிரயோஜனம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்துட்டு அவ்வளவு தூரம் வந்துட்டு போக முடியாது.
இல்ல, அதற்காக தான் மரத்துல பாலம் அமைச்சாங்க.
எல்லாம் மரத்துல போட்டாங்க. எல்லா மாற்றுத்திறனாளிகளும் வந்துட்டு அது அதிகமா புழங்கல. ஆனா மரத்துல அது சந்தோஷம். அது மெயின்டைன் பண்ணாங்கன்னா அடுத்த மாற்றுத்திறனாளி வந்தா யூஸ் ஆகும். மெயின்டைன் பண்ணாம இருந்தா அவங்க, அதாவது இப்போ இருக்கிறவங்க என்னன்னா எதை வேணுமா செய்வாங்க. இருக்கிறத இடிப்பாங்க, இடிக்கிறத கட்டுவாங்க, கட்டுறதை மறுபடியும் இடிப்பாங்க. இடிக்க இடிக்கத்தான் கட்ட கட்ட தான் பணம். அதனாலதான் அந்த வேலையை பாக்குறாங்க. தெளிவா அந்த வேலையை பாக்குறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் கமிஷன் கொடுத்தாதான் வேலை நடக்கும், இல்லைன்னா வேலை நடக்காது. அதனால இப்போ ரோப் கார் போட்டா நடக்குமா நடக்காமான்னு கேட்கல. ரோப் கார் நடந்தா மீனவனுக்கு அத்தனை பேரும் உள்ளே போக முடியாது. மீனவன் வந்து கடற்கரை கபாலியம் செய்யறதுக்கு தான் இந்த அரசாங்கம் முயலுது. எங்க இங்க இங்க இல்ல, நாங்க கடற்கரை இதுல வந்து ஆஹ் இந்த மண்ணு மினரல்ஸ் மண் எடுக்கிறாங்க, அதுக்கு டெண்டர் விட்டாங்க. இவங்க கடற்கரை மக்கள் எது கோரிக்கை பண்ணாலும் எதிர்க்கு எதிர்க்க காதுலயே வாங்க மாட்டாங்க. இதே வந்து மதுரையில வந்து டங்ஸ்டன் திட்டம் இருந்தது. டங்ஸ்டன் திட்டம் ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அந்த மக்களும் கோரிக்கை விட்டாங்க. மேல் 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 மேல இருக்கவங்க கடற்கரை ஒட்டி இல்லாம டங்ஸ்டன் மதுரையில மதுரைக்கும் கடலுக்கும் சம்மந்தம் கிடையாது. டங்ஸ்டன் திட்டத்தை எல்லா மக்களும் போராடணும்னு கைவிட்டுட்டாங்க, வாபஸ் பெற்றாங்க. அதே வந்து ஐஆர்எல் நாகர்கோயில்ல ஐஆர்எல் திட்டத்தை கையெடுத்து மீனவ மக்கள் வந்து ஆஹ் மனித சங்கிலியும் எடுத்துட்டாங்க, போராட்டம் பண்ணிட்டாங்க. லட்ச ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க, போராட்டம் பண்ணாங்க. எதுக்கும் சம அசரல அவங்க. ஏன்னு சொன்னாக்கா ஐஆர்எல் திட்டம் வந்து எப்படி மீனவ மக்களை அடிக்க ஒடுக்கி பண்ணிடலாம், டங்ஸ்டன் திட்டத்துல எல்லா பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து மேல்தட்டு மக்கள் தான், கடற்கரை மக்களை பத்தி அவங்களுக்கு கவலையே இல்லை. இப்படிப்பட்ட கடற்கரை மக்களை கவலை இல்லாதவங்க இருக்கிறதுக்கு ஏன் மீனவர் வந்து இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தான் கேள்வி எங்களுக்கு. எல்லா வாக்குறுதியும் கொடுத்தாங்க, இது பண்ற அது பண்றேன்னு ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல.
பழங்குடியினர் பட்டியலில் மீனவர்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வெகு நெடு நீண்ட காலமாக இருக்கிறது. அது தொடர்பான ஏதாவது அறிவிப்புகள் வந்திருக்கிறதா உங்களுக்கு? நலம் சார்.
அறிவிப்பு வந்திருக்கான்னு கேட்கல. நான் முதல்ல ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். மீனவர் எத்தனை பேர் எத்தனை சதவீதம் இருக்காங்கன்னு சொன்னாதான் அத்தனை சதவீதம் மீனவருக்கு இடஒதுக்கீடு எம்எல்ஏல கொடுக்க முடியும், எம்பில கொடுக்க முடியும். ஒரு எம்பி கொடுக்கல மீனவருக்கு இதுல இது பேர்னா திராவிட முன்னேற்றத்துல கருத்துல. அதே வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக இதுல வந்து ரெண்டு பாண்டிச்சேரியில ஒன்றும் தென் சென்னையிலும் கொடுத்தாங்க.
தென் சென்னை
ஆனா அவங்க தோ தோற்கல, ஜெயிக்கல, தோத்து போயிட்டாங்க.
வெற்றி பெறல,
அதனால வந்து அந்தந்த ஒரு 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 பிரதிநிதித்துவம், ஒரு ஒரு சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். இவங்க வந்து சமூகத்தை, மீனவ சமூகத்தை வந்து தள்ளி வச்சிடுறாங்க. ஏன்னு சொன்னாக்கா நம்ம நான் நேரவே குற்றச்சாட்டுவேன். நம்ம ஐயா மீனவர் தந்தை ஐயா ஜீவரத்னம் அவர்கள் அன்றைய முதல்வராக இருந்த கலைஞருக்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அதன் அதன் காரணமாகவே மீனவ மக்களை அன்று இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களும், முதலமைச்சராக இருந்த ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களும், இன்று இருக்கின்ற அவரோட மகன் ஆஹ் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களும் இதேதான் இதே கொள்கை. அவர் என்ன கொள்கை, இது மீனவருக்கு எதிர்ப்பா என்ன பண்ணாலும் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆமா, ஏன்னா அவர் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவர் மேல ஒரு வெறுப்பு.
அந்த விரோதத்தை கடைபிடிக்கிறார்கள் சொல்ல வரீங்களா?
அன்றைக்கு அவர் இல்லைன்னு சொன்னாக்கா இங்க வந்து நம்ம ராபின்சன் பார்க்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி இருக்காது. அன்றிருந்து அவ்வளவு பெரிய பிரச்சனைகள்ல அவர் தான் சமாளிச்சு அவர் தான் திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்க உருவாக்குற ஒரு ஆளா இருந்தவர். இல்லைன்னா உருவாகி இருக்காது. அப்படிப்பட்டவரை, அப்படிப்பட்ட இனத்தை அது எப்படி நாசாரம் செய்யணும்னு நாசம் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்றைய அரசியல் களத்தை மீனவர் மக்கள் முன்னணி எப்படி பார்க்கிறது? இன்றைய வந்து பாஜக அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணியுடைய இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள், இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? களம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
எப்படின்னு சொன்னாக்கா, எப் அதாவது முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன், எப் எந்த காலம் மாறுதோ இல்லையோ, இவங்க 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 வந்து அதாவது அரசியல் வியூகம் அவங்க அமைச்சிட்டாங்க. இன்னும் ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கு. அது வந்து பாரதிய ஜனதாவும் பாரதிய ஜனதாவும் நம்ம அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றபடி கூட்டணி சிறு சிறு கூட்ட கட்சிகளோட சேர்ந்து அவங்க பண்றாங்க, பண்ணிருக்காங்க. இன்றைய கா இன்றைய காலகட்டத்தில் அது வந்து வெற்றி பெற சூழ்நிலை தான் தெரியுது. ஏன்னா அனைவரும் ஒன்று சென்றாங்க. ரெண்டாவது, இந்த ஆட்சி மேல இருக்க கோபங்கள் என்னதான் கடைசி நேரத்துல கோட்டு பிரியா கோட்டு கோட்டு கொடுத்து பிரியாணி கொடுத்து ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து இதெல்லாம் நடக்குது. ஆனா இதான் சாட்சி இருக்கான்னு கேட்பாங்க. என்ன சாட்சி? எல்லாருக்கும் சாட்சி, அவன் மனசாட்சி தான் இது. நிறைய பேர் புடிபட்டுச்சு, புடிபட்டாலும் ஆட்சி அதிகாரம் இருக்க வரைக்கும் எதுவும் நடக்காது சார். ஆட்சி அதிகாரம்னா ஆட்சி அதிகாரம் தான். இவங்க ஆட்சியில இது நடக்கும், எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா யாருக்கு இந்த மக்களும் மீனவ மக்களும் அந்த நேரத்துல மீனவ மக்கள் எளிய மனசுக்காரங்க, தேன் மாதிரி நெய் மாதிரி லேசா சூடு போட்டாலும் உருகிடுவான். அது மாதிரி அவங்க லேசா கண்ணீரை கம்பளமா சொன்னாங்கன்னா அதை நம்பிடுறான், ஓட்டு போட்டுடுறான். எங்களை ஏமாளியா நினைச்சு கடைசி வரைக்கும் பண்ணிருக்காங்க. இப்பதான் மக்கள் வெறுந்து எழுதிருக்காங்க. இந்த மயிலாப்பூர் மயிலாப்பூர் நொச்சுக்குப்பம் மயிலா மயிலாப்பூர் நொச்சுக்குப்பத்துல இந்த லைட் ஹவுஸ் ஏற்ற மாதிரி ஒரு பத்து ஊர் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டம் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம். வெற்றி பெறக்கூடிய மீனவர் மீனவர்லாம் ஒத்துமையாகக்கூடிய ஒரு இதுவும் கண்ணும் நான் பாக்குறேன். ஏன்னா எல்லாமே எல்லா ஊரும் வந்து இன்னைக்கு ஒன்றுபட்டு வருது. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றுபட்டு வரல. ஏன்னா எவ்வளவு எத்தனை நாளைக்கு தான் வந்து பொய்யை நம்பிக்கிட்டே இருப்பான். திரும்ப திரும்ப சொன்னாலும் பொய் உண்மை ஆயிடுன்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப சொன்னாலும் பொய் பொய்யாவே அந்த கூட்டத்தை அந்த மாதிரி மக்கள் வந்தனால அப்படி பார்க்கப்படுது.
மீனவர் மக்கள் முன்னணி சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிவிட்டார்களா? என்ன மாதிரியான வியூகங்களை அமைக்கப் போகிறீர்கள்?
மீனவ மக்கள் முன்னணி இல்லாட்டி தனிச்சு நிக்கிற மாதிரி இல்லை, யாரோட கூட்டணி சேர்ந்து நிக்கணும்னு விருப்பப்படுறோம். யாரு யாரு கூட்டணி? ஏன்னா முதல்ல நாங்க சட்டசபை அரசியல் எங்க தலைவர் சொல்லியிருக்கார், யாரு மீனவ தந்தை ஜீவரத்னம் சொல்லியிருக்கார். ஐயா ஜீவரத்னம் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் அரசியல்ல போனாதான் அந்தந்த சமூகம் உயரணும்னு உயரணும். அரசியல் போறதுக்கு வாய்ப்பு அந்தந்த கட்சியிலையும் இருக்காங்க. ஒரு சில இருந்தாலும் அவங்களால அவங்க வாய் வாய் அவங்க வாயா இருக்கும். ஆனா வாய்ஸ் வந்து அந்த கட்சி வாய்ஸா தான் இருக்கும்.
இப்ப மீனவர்களுக்காகவே சில அரசியல் கட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது பார்த்தீங்களா? ஆஹ் வேறு யாரோடும் நாங்கள் இணைய மாட்டோம், மீனவர் ஓட்டுகளை மட்டுமே வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சாத்தியப்படுமா? மற்ற மற்ற சமுதாய மக்களோடு இணையாமல்?
அது அந்த மாதிரி சாத்தியப்படாது. இது மீனவ மக்கள் முன்னணி கட்சின்னு ஏன் வச்சோம்னா மீனவருக்கான ஒரு அடையாளத்துக்காக வச்சோம். ஆனா எங்க நம்ம எங்க எங்க கட்சியில வந்து தேவமார் இருக்காரு, நாடார் இருக்காரு, எசிங்க இருக்காங்க, மீனவர் இருக்காங்க. ஏன்னு சொன்னாக்கா மீனவர் ஓட்டு மட்டும் மீனவருக்கு விழுந்தா வெற்றி பெற முடியாது. மற்ற சமூகம் நின்னாலும் மீனவர் ஓட்டு இல்லைன்னா தோற்க முடியும், தோற்கடிக்க முடியும். இப்ப அனைத்து இந்த அண்ணா திமுகவோ இல்ல திமுகவோ இல்ல காங்கிரஸோ யாரா நிக்கிற இடத்துல நாங்க தனிச்சு நின்று கொஞ்சம் ஓட்டை பிரிச்சோம்னா தோற்கடிக்க முடியும். ஆனா நாங்க வெற்றி பெற முடியாது. இதுதான்.
மிக்க நன்றி சார். மீனவர்களின் நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்களையும் இன்றைய அரசியல் களம் குறித்த உங்களின் பார்வைகளையும் மீனவர் மக்கள் முன்னணி சார்பாக எடுத்து வைத்ததற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். ஜெயஹிந்த்.
நன்றி.